வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னா பாரிஸ் ஸ்வேதா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். எனக்கு வளகாப்பு முடிஞ்சு இன்னையோட 10 நாள் ஆயிடுச்சு. நீங்கள் கேட்ட மாதிரி நல்லபடியாக பாரிஸ் ஸ்வேதா எனக்கு வளகாப்பு பண்ணி முடிச்சு கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து 10 நாள் ஆச்சு ஸ்வேதாவை பார்க்கறதுக்கு. இன்னைக்கு வந்து ஸ்வேதாவை பார்க்கலாம் அப்படின்னு ஸ்வேதா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸ்வேதாட்ட எப்பயும் போல நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை, மாமாட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். உள்ளே போகலாம், என்ன பண்ணுறாங்க அப்படின்றது பார்க்கலாம். ஏ மாமா, நீ எதுவும் சொல்லல ஸ்வேதா கிட்ட?
நான் சொல்லவே வேண்டாம். அவங்க கொஞ்சம் அப்படி பாரு, அவங்களே பார்த்து வந்துட்டு இருக்காங்க.
ஓஹோ, பாத்தியா, என் வாய்ஸ் கேட்டு வந்துட்டாங்க. போன ட்ரிப் தான் ஏமாத்திட்டாங்க. அங்க இருந்துட்டாங்க, நான் கவனிக்கவே இல்லை.
இந்த தடவையும் உன்னால சர்ப்ரைஸ் பண்ண முடியலையா? நீ வரும்போதே பார்த்தாங்களே.
அப்படி சொல்லிட்டேன்.
நான் சொல்லல, அவங்க அங்கே தான் உட்காந்துருந்தேன்.
என்ன வெயில் வந்திருக்கீங்க?
ஆமா, ஒவ்வொரு டைம் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடாது சொல்லாம வரேன்னு பார்த்தா இது வந்து போட்டு கொடுத்துருது.
உங்களுக்கு வளகாப்பு பண்ணதுக்கு அப்புறம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணாங்க. உங்க குழந்தைக்கும் அந்த ஆசீர்வாதம் இருக்கு, உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் இருக்கு. கமெண்ட்ல மட்டும் இல்ல, நேர்ல எங்க பார்த்தாலும் அக்கா நீங்க தானே பாரிஸ் ஸ்வேதா, நீங்க தானே ஷீலாக்கு 7வது மாசம் வளகாப்பு பண்ணீங்கன்னு நல்லா பேசுறாங்க. ஷீலாவை கேட்டேன்னு சொல்லுங்க, ஷீலா குழந்தைக்கு நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு ஸ்கேன்லாம் போறாங்க, எல்லாமே கேட்குறாங்க.